அன்பே உருவான எங்கள் விண்ணகத் தந்தையே, நல்லாயனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, எங்கள் வழிகாட்டியும் தேற்றரவாளருமான தூய ஆவியாரே, நம்பிக்கை நிறை மன்றாட்டுடன் காத்திருக்கும் எங்கள் திறந்த இதயங்களை உம் பக்கமாய் திருப்பியுள்ளோம். தந்தையே, நீர் என்றென்றும் உமது திரு அவையை பராமரித்து வந்துள்ளீர். உமது திருமந்தையை உமது திருவுளத்திற்கு ஏற்ப உயர்த்தியும் உள்ளீர். உம் ஞானம் நிறை ஆவியாரை கர்தினால் பேரவையின் மீது பொழிந்து அவர்களை ஒரே மனதோராய் நெறிப்படுத்தியருளும். உமது மாட்சிமிகு திருவுளத்தை தங்களது இறை வேண்டலால் உய்த்துணர்ந்து அவர்கள் வழிநடத்தப்படுவார்களாக. ஆண்டவரே, நீர் அனைவரின் உள்ளங்களையும் ஆய்ந்தறிபவர். நீர் யாரை புனித பேதுருவின் திருப்பீடத்திற்கு தெரிந்துள்ளீர் என உமது இறை விருப்பத்தை வெளிப்படுத்துவீராக. புதிய திருத்தந்தை இறைவேண்டலில் மேன்மைமிக்கவராகவும் உண்மை நிறை திருப்பணியாளராகவும் மென்மை நிறைந்தவராகவும் அதே நேரத்தில் துணிவு மிக்கவராகவும் பரிவுள்ளம் கொண்டவராகவும் உமது தூய அன்பில் ஆழமாக வேரூன்றியவராகவும் இருந்திட அருள் புரியும். திரு அவையின் தாய் புனிதமிக்க கன்னிமரியாள், அதன் பாதுகாவலரும் பராமரிப்பாளருமான புனித யோசேப்பு மற்றும் புனிதர்களான பேதுரு மற்றும் பவுல் ஆகியோரின் பரிந்துரையால் நடக்கவிருக்கும் புதிய திருத்தந்தையின் தேர்வு திரு அவைக்கு புத்துணர்வும் உலகத்திற்கு புதிய நம்பிக்கையும் கிடைப்பதாக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் வாழ்வளிப்பவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.